வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டுக்காக வந்திருக்கோம். நம்ம எப்போதும் ஒவ்வொரு இடத்துல இருந்து ஃபுட்டேஜ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா மண்டபம் பகுதியோட எண்டு புதிய பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங், ஓகேங்களா? ஸோ புதிய பாம்பன் பாலத்துக்கும் பாம்பன் பஸ் பாலத்துக்கும் இடையில இருந்து நம்ம ஃபுட்டேஜை கவர் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மண்டபம் பகுதிகளில் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி தான் அந்த மண்டபம் கடைசியாக இருக்குல்ல, அந்த இடங்களில் ஆல்ரெடி வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இங்கே வந்து அந்த மாதிரி எந்த ஒரு வேலைகளுமே நடக்கிறதில்ல. இருந்தாலும் மண்டபம் பகுதிகளில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கேட்குறனால அதையும் கவர் பண்ணிடுறோம். இப்போ இங்கே இருந்து நம்ம சென்டர் பிரிட்ஜுக்கு போயிருக்கலாம். ஸோ அங்கே என்னென்ன வேலைகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத நான் காட்டுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி என்னென்னா உங்களுக்கு புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் வேணும்னா ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைய பாருங்கள். அப்போனா தான் ஒவ்வொரு இடங்கள்லையும் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுன்னு தெரியும். நம்ம வந்து ஒவ்வொரு ஃபுட்டேஜும் ஒவ்வொரு இடங்கள்லேருந்து ஒவ்வொரு டைமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறனால தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். அப்படின்னா மட்டும் தான் உங்களுக்குமே போர் அடிக்காது, ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவில் நமக்கு எவ்வளோ கிளாரிட்டியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கிளாரிட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபுட்டேஜில் ஏதாவது சரியில்லை, இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், இந்த இடத்த வந்து இன்னும் நல்லா கிளியராக காட்டுங்க அப்படின்னா தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படின்னா தான் நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச இடங்களை இன்னும் டீட்டெயில்ஸாக கவரேஜ் பண்ணி கொடுக்க முடியும், ஓகேங்களா? சென்ட்ரு பிரிட்ஜில் நம்ம லாஸ்ட் டைம் பார்த்த மாதிரி தான் அந்த பூம் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுருந்தாங்க. ஸோ நான் வந்து சென்ட்ரு பிரிட்ஜுக்கான ஒர்க்குகள்லாம் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். பட் மெட்டீரியல் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மெட்டீரியல்லாம் இங்கே வந்த பின்னாடி தான் ஸ்டார்ட் ஆகும் போல். ஸோ இப்போதைக்கு சென்ட்ரு பிரிட்ஜுக்கான வேலைகள் கொஞ்சம் தாமதமாக தான் இருக்குது. எதுக்காகனா அந்த லிஃப்ட்டை மூவ் பண்ணுறதுல கொஞ்சம் மும்முரமாக இருக்காங்க, அதனாலேயே கொஞ்சம் டிலேவாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக எந்த வேலைகளும் நடக்கலை. ஸோ பூமா வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணதோட தான் உங்களுக்கு தெரியுதுங்களா. ஸோ இதோட தான் இருக்குது. பட் சின்ன சின்ன மெட்டீரியலில் அந்த வள்ளங்கள், அதுக்கப்புறம் அந்த மிதவையெல்லாம் இருக்குல்ல, அது மூலியமாக கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சென்ட்ரு பிரிட்ஜில் இருந்து ஆப்போசிட்டில் இருக்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாம்பன் பாலத்தோட அழகை. ஏன்னா அங்கே வந்து விசைப்படகுகள் எல்லாமே நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்களுமே தாராளமாக பாம்பன் வந்து, ஏன்னா இங்கே இருந்து என்டையர் தீவையே நல்லா ரசிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு நல்லா கவர் ஆகும். குந்துகாலாக இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கிற விசை படகுகளாக இருக்கட்டும், வடகடல் தென்கடல் அந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நல்லா பார்க்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் இதுவரைய ஒரு டைம் கூட ராமேஸ்வரம் வரலைன்னா தாராளமாக விசிட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கக்கூடியதுக்குன்னு சில இடங்கள் இருந்தாலும் அதை வந்து ஒரு டைமாவது பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து அரிச்சல் முனை போகலாம், தனுஷ்கோடி போகலாம், அடுத்து வந்து ராமநாத சுவாமி கோயில் போகலாம். ஸோ அந்த கோயில்லாம் கண்டிப்பாக சொல்லணும்னா அது வந்து எந்த வருஷத்தில் கெட்டினாங்கன்னு சொல்கிறது இன்னுமே ஒரு கிளியரன்ஸ் இல்லாமல் தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த இயரில் தான் கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் தாராளமாக சொல்லுங்கள். நானும் கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஆனால் கரெக்டான ஒரு இந்த டைமில் தான் இந்த கோயில் வந்து கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு டைமிங் தெரியாத மாதிரி தான் இருக்குது என்னோட தாட் படி. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம எப்போதுமே நம்ம வீடியோவில் கேட்குறது தான் ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி கேட்டிருக்கேன், ஓகேங்களா?
அடுத்து நம்ம வந்து லிஃப்ட் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ லிஃப்ட் வந்து எவ்வளோ மூவ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத உங்களை காட்டலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு கிட்டத்தட்ட சென்ட்ரல் பிரிட்ஜை வந்து நெருங்குறதுக்கு வந்துருச்சு. நம்ம லாஸ்ட் டைம் பார்க்கும்போது 91வது தூண் வரைய மூவ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 90வது தூணுக்கு அந்த லிஃப்ட் வந்துருச்சு, தெரியுதுங்களா? ஸோ வேலைப்பாடுகள் வந்து கண்டினியூவாக நடந்துக்கிட்டு இருக்குது. 90லேருந்து 89க்கும் அந்த பாலத்தை வந்து அமைச்சிட்டாங்க. ஸோ அடுத்து வந்து 89க்கும் வந்துடும், ஓகேங்களா? அடுத்து 88க்கு 87க்கு இடையில மிதவையை வச்சு சில மெட்டீரியலை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணி அங்கே சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு போகுது, இல்லை தரைப்பகுதியிலேருந்து இங்கே வர்ற மெட்டீரியலும் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில வேலைகளும் வந்து இங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. கண்டினியூவாக வந்து புதிய பாம்பன் பாலத்துக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அவங்களோட டார்கெட் என்னென்னா ஜூன் ஜூலைக்குள்ளே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு கான்செப்டில் இங்கே வந்து வேலைகளை வந்து வேகமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு அறிகுறிப்படி ஜூன் ஜூலைக்குள்ளே முடிக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு முடிச்சிடுறதா ஒரு கான்ஃபிடென்ட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் எங்கேயாவது படிச்சிருந்தாலும் சொல்லுங்கள். பட் இங்கேயே இருந்து நாங்கள் பார்க்குறனால எங்களோட கணிப்புப்படி இது வந்து ஜூன் ஜூலைக்குள்ளே முடியாது போல். இந்த இயர் வரைய இந்த ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக மூவ் ஆகிற மாதிரி தான் தெரியுது, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து லிஃப்ட் எவ்வளோ தூரம் மூவ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தெரியும். அது மாதிரியே நம்ம தரைப்பகுதிகளில் போயும் பார்த்துடலாம், வேறு என்னென்ன மெட்டீரியல்லாம் வந்து இருக்குது, அங்கே என்ன ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறதையும் பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ இங்கே கிரேன் மூலியமாக சில மெட்டீரியலை வந்து அந்த மிதவிக்கு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. மிதவையில் இருந்து அங்கே கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த 88வது தூணுக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே மெட்டீரியல் தேவைப்படுது போல் அந்த லிஃப்ட்டை வந்து மூவ் பண்ணுறது. ஸோ இந்த வேலைகள் எல்லாமே தரைப்பகுதிகளெலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரி டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ டாப் செக்மெண்ட்டும் அதுக்கான வேலைகளை வந்து நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அது மாதிரி லிஃப்ட்டை மூவ் பண்ணுறதுக்கான வேலைகளும் நடக்குது. இந்த ரெண்டு வேலைகள் கண்டினியூவாக நடக்கிறனால தான் சென்ட்ரு பிரிட்ஜுக்கான வேலைகள் அதிகபட்சம் நடக்காமல் இருக்குது, ஓகேங்களா? ஸோ டாப் செக்மெண்ட்டை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. இதே டாப் செக்மெண்ட்டை நான் கீழே போய் உங்களுக்கு வந்து காட்டுறேன், அது அந்த வேலைகள் நடக்கிறது எல்லாத்தையும். ஏன்னா இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு வந்து வேலைகள் நடக்காத மாதிரி தெரியலாம். பட் அங்கே போய் பார்க்கும்போது அங்கே வந்து வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதையுமே உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கிளிப் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே டாப்லேருந்து எண்டு வரைய நீங்கள் வீடியோ பார்த்தா தான் பாம்பன் பாலத்தில் என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறதுமே தெரியும். நீங்கள் இவ்வளோ ஆர்வமாக வந்து புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து ராமேஸ்வரம் ட்ரெயினில் தான் வரணும்னு சொல்கிறதுக்காக இந்த பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுறீங்களா, இல்லை நமக்கு வந்து ஒரு தெரிஞ்சுக்கிறணும் என்ன ப்ராசஸ் நடக்குது அந்த ஒரு விஷயத்துக்காக பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து கண்டினியூவாக பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனலில் வந்து எந்த வீடியோஸ் போட்டாலும் சரி பாம்பன் பாலத்துக்கான அப்டேட் கொடுக்கும்போது அதுக்கான ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் கூட இருக்குது. நம்ம சேனல் ரொம்ப ரீச்சான சேனல்னு நான் சொல்ல வரல. ஸோ இப்போ ஒரு வீடியோ எனக்கு 200-300 வியூஸ் போகுதுன்னா பட் பாம்பன் பாலத்தை வந்து ஒரு 5000 6000 பேர் பார்க்குறாங்க. ஸோ என்ன ரீசனுக்காக பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தெரிஞ்சுக்கிறலாமேன்னு ஒரு ஆசை தான். அதாவது புது பாலத்தை எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க, எப்போ வரலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக பார்க்குறீங்களா, இல்லை உங்களுக்கு வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன்னு ஒரு ஆசையா அப்படின்னு சொல்கிறது எனக்கு ஒரு ஆசை, அதுக்காக தான். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் அந்த லிஃப்ட்டுக்கான வேலைகளை நீங்களே பார்த்துக்கிறீங்க. ஸோ இங்கேயும் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதை கம்ப்ளீட் ப்ராசஸ் நம்மளால் வீடியோ கொடுக்க முடியாது, ஏன்னா இது வந்து ரெஸ்ட்ரிக்டட் பிளேஸு. நார்மலாக இங்கே வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சின்ன கிளிப்பை வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதையுமே பார்த்துக்கிறோங்க. டாப் செக்மெண்ட் நான் டாப்லேருந்து காட்டியிருந்தேன். இப்போ உங்களுக்கு வந்து இங்கேருந்து வந்து ஃபுட்டேஜை வந்து நம்ம காமிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையே நடந்த எல்லா வேலையுமே நம்ம வந்து சொல்லிட்டோம், ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் பஸ் பாலத்துக்கும் பழைய ட்ரெயின் பாலத்துக்கும் இடையில இருந்து தான். ஏன்னா இங்கேருந்து ஒரு ஃபுட்டேஜ் கொடுப்போம், இங்கேருந்து பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது, ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எவ்வளோ நம்மளால் ஒரு ஃபுட்டேஜ் வந்து கொடுக்க முடியுமோ இந்த பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை அவ்வளோ கிளாரிட்டியாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு டாப்லேருந்து எண்டு வரைய பார்த்தா தான் நம்ம சேனலில் எவ்வளோ கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோவை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா தாராளமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிறோட்டும். ஸோ அவங்களுக்கும் ஒரு வீடியோ பார்த்த மாதிரி இருக்கும், நம்மளுக்கு நம்ம சேனல் வந்து 4 பேருக்கு தெரிய வந்த மாதிரி இருக்கும், ஓகேங்களா. அந்த ஹெல்ப்பை உங்களால் முடிஞ்சால் பண்ணிட்டு போங்க.